வணக்கம். உங்க பண பிரச்சனையை தீர்க்கிறதுக்கோ இல்ல ஒரு புது வேலையை உருவாக்குறதுக்கோ இப்படி உங்க ஃபினான்ஷியல் ஃபியூச்சரையே மாத்தக்கூடிய மூணே மூணு முக்கியமான விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம்.
சரி, இந்த மூணு வழிகளும் எப்படி உங்க பாக்கெட்ல பணத்தை மிச்சப்படுத்த போகுது, இல்லனா உங்களுக்கு ஒரு புது வருமானத்தை உருவாக்க போகுதுன்னு பார்க்கலாமா? வாங்க, முதல் வாய்ப்புல இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம்.
முதல்ல நம்மள பல குடும்பங்களுக்கு அவசரத்துக்கு கை கொடுக்கறது தங்க கடன் தான் இல்லையா? இப்போ அதுல வட்டிய குறைக்கிற மாதிரி ஒரு பெரிய மாற்றம் வரப்போது, அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
வரப்போற பிப்ரவரி 1ஆம் தேதி பட்ஜெட்ல ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் வரலான்னு எதிர்பார்க்கறாங்க. இது யாருக்குன்னா பேங்க் இல்லாத நிதி நிறுவனங்கள், அதாவது நம்ம NBFCன்னு சொல்றோமே, அவங்கள பத்தி தான். இவங்க தான் நமக்கு தாராளமா தங்க கடன் கொடுக்கறாங்க. சோ இந்த மாற்றம் உங்களை நேரடியா பாதிக்க போகுது. ஓகே, இப்போ இந்த முன்னுரிமை துறை கடன் அந்தஸ்துன்னு ஒரு பெரிய வார்த்தை இருக்கே, அதுக்கு என்ன அர்த்தம்னு சிம்பிளா சொல்றேன் கேளுங்க. இந்த நிதி நிறுவனங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கிடைக்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த டிஸ்கவுண்ட்டை அவங்க நம்ம கிட்ட, அதாவது கஸ்டமர்ஸ் கிட்ட பாஸ் பண்ணுவாங்க. அவ்வளவுதான் விஷயம். இதை இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்கலாம் பாருங்க. இப்போதைக்கு NBFCகளுக்கு கடன் வாங்குற செலவு ஜாஸ்தி. அதனால அவங்க நமக்கு கொடுக்கற கடனுக்கும் வட்டி ஜாஸ்தியா இருக்கு. ஆனா இந்த புது ரூல் வந்துச்சுன்னா அவங்களோட செலவு குறையும். அதோட பெனிஃபிட் நேரடியா நமக்கு, அதாவது வட்டி கம்மியாறது மூலமா கிடைக்கும். ரொம்ப சிம்பிள் இல்லையா? சரி, கடன் வட்டி குறையறது ஒரு நல்ல விஷயம்தான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நேரடியா உங்க பேங்க் அக்கவுண்ட்டுக்கே பணம் வரக்கூடிய ஒரு திட்டத்தை பத்தி பார்க்கலாம். ஆமாங்க, கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பத்தி தான் பேச போறோம். ஆனா இதுல தகுதி பெற நீங்க செய்ய வேண்டிய ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்கு.
அது என்னன்னா, உங்க பேர்ல சொந்தமா ஒரு ரேஷன் கார்டு இருக்கணும். இதுதான் இங்க முக்கியமான பாயிண்டே. ஏன்னா போன தடவை நிறைய பேரால இந்த ஒரே ஒரு காரணத்தினால தான் அப்ளை பண்ணவே முடியாம போயிடுச்சு. சோ இது ரொம்ப முக்கியம்.
ஏன் இப்போவே அப்ளை பண்ணணும்னு சொல்றேன்னா, இந்த டைம்லைனை பாருங்க. நீங்க இன்னைக்கு அப்ளை பண்ணா கூட புது கார்டு கைக்கு வர 6 மாசம் வரைக்கும் ஆகலாம். சரி, அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா, 2026 எலெக்ஷனுக்கு அப்புறம் இந்த திட்டத்தை இன்னும் விரிவாக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ நீங்க ரெடியா இருக்கணும்ல, அதுக்கு தான் இப்பவே நம்ம முந்திக்கணும்.
புது ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்றது ஒன்னும் பெரிய கஷ்டம் இல்ல. தேவையான டாக்குமெண்ட்ஸ், அதாவது உங்க ஆதார், போட்டோ, வீட்டு வரி ரசீது மாதிரி விஷயங்களை எடுத்துக்கிட்டு ஆன்லைன்லயே அப்ளை பண்ணலாம். இல்லனா பக்கத்துல இருக்கிற இ சேவை மையத்துக்கு போனாலும் போதும். ரொம்ப ஈஸி தான். ஆனா மட்டும் தள்ளி போடாதீங்க.
ஓகே, நாம பார்த்த முதல் ரெண்டு வாய்ப்புகளும் ஒன்னு பணத்தை மிச்சப்படுத்தும், இல்லனா பணத்தை கொடுக்கும். ஆனா இந்த மூணாவது வாய்ப்பு இருக்கு பாருங்க, இது உங்களுக்கு ஒரு புது திறமையை கத்துக் கொடுத்து ஒரு நிரந்தர வருமானத்துக்கே வழி செஞ்சு கொடுக்கும். அதுதான் நம்ம அரசாங்கத்தோட இலவச திறன் மேம்பாட்டு திட்டம்.
சரி, இது யாருக்கெல்லாம் பொருந்தும்? நீங்க கிராமத்துல இருக்கீங்களா? உங்க வயசு 18ல இருந்து 35க்குள்ள இருக்கா? அப்போ இது உங்களுக்கானதான். இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த கேட்டகரியில இருந்தா அவங்களுக்கு கண்டிப்பா இத பத்தி சொல்லுங்க. குறிப்பா பெண்களுக்கு இது ஒரு சூப்பரான வாய்ப்பு. என்ன மாதிரி ட்ரைனிங் கொடுப்பாங்கன்னு யோசிக்கிறீங்களா? இங்கேதான் விஷயமே இருக்கு. சாதாரண கோர்ஸ்லாம் இல்ல. ட்ரோன் ஓட்டுறதுல இருந்து artificial intelligence, mobile phone repair, நர்சிங்னு இன்னைக்கு மார்க்கெட்ல பயங்கர டிமாண்ட்ல இருக்கிற 40க்கும் அதிகமான கோர்ஸ்கள் இருக்கு.
ட்ரைனிங்குக்கு போனா சாப்பாடு, தங்குறதுக்கெல்லாம் என்ன பண்றதுன்னு கவலைப்படுறீங்களா? அந்த கவலையே வேணாம், எல்லாமே ஃப்ரீ. அது மட்டும் இல்லாம உங்க சின்ன சின்ன செலவுகளுக்கு மாசம் 1200 ரூபாய் ஸ்டைஃபண்டும் கொடுக்கறாங்க. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், நல்லா கத்துக்கணும், அவ்வளோதான்.
சரி, ட்ரைனிங் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன? இங்க பாருங்க, கோர்ஸ் முடிக்கிறவங்கள பாதி பேருக்கு, அதாவது 50% பேருக்கு வேலைய அவங்களே வாங்கி கொடுத்துருவாங்க. இன்னொரு 20% பேருக்கு சொந்தமா தொழில் தொடங்க எல்லா உதவியும் செய்வாங்க. சோ இது வெறும் சர்டிபிகேட்டுக்காக படிக்கிற படிப்பு இல்ல, உங்க வாழ்க்கைய செட்டில் பண்றதுக்கான ஒரு வழி.
இந்த சான்ஸ மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே உங்க போன்ல 155330ங்கிற நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. உங்க எல்லா கேள்விக்கும் பதில் கிடைக்கும், எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லுவாங்க. யோசிக்காதீங்க, இந்த ஒரு ஃபோன் கால் உங்க வாழ்க்கையே மாத்தலாம்.
சோ நம்ம மூணு விஷயங்கள் பார்த்தோம். கம்மி வட்டியில கடன், அரசாங்க உதவித்தொகை, அப்புறம் வேலையோட இலவச ட்ரைனிங். இப்போ இது எல்லாத்தையும் ஷார்ட்டா ஒரு தடவை பார்த்துட்டு ஒவ்வொன்றுக்கும் நீங்க அடுத்து என்ன பண்ணணுங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கலாம்.
இங்க பாருங்க, உங்களுக்கான ஒரு ஆக்ஷன் பிளான். ஒவ்வொரு வாய்ப்புனாலையும் என்ன பெனிஃபிட், அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னு இந்த டேபிள்ல தெளிவா இருக்கு. வேணும்னா ஒரு ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மூணுல உங்க ஃபினான்ஷியல் நிலைமைய சரி பண்ண நீங்க எடுக்க போற முதல் ஸ்டெப் எது? வட்டி கம்மியாக போற தங்க கடனா, இல்ல உரிமை தொகையா, இல்ல புதுசா ஒரு திறமைய கத்துக்க போறீங்களா? யோசிங்க. ஆனா ரொம்ப நாள் யோசிக்காதீங்க, இன்னிக்கே செயல்ல இறங்குங்க. உங்க எதிர்காலம் உங்க கையில தான் இருக்கு.